விருச்சிகம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சற்று கடினமாக தோன்றினாலும் நீங்கள் நன்கு பிரகாசிக்க வாய்ப்புகள் வரும். நீங்கள் வேலையில் கூடுதல் முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். முன்னேறுவதற்கு சிறிது நேரமாகலாம். நீங்கள் உங்கள் வியாபாரத்தில் ஒரு கூட்டாண்மையில் இருந்தால் உங்கள் கூட்டாளருடன் சில பிணக்குகள் ஏற்படலாம். அந்த தருணங்களில் உணர்ச்சி வசப்பட்டு சட்டென்று முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. இல்லையெனில் நீங்கள் உங்கள் பணத்தை இழக்க நேரிடும். நீங்கள் உங்கள் மனதை சிதறவிடாமல் படிக்கிறீர்கள் என்றால் மேலும் அதிக கவனத்தை படிப்பின் மீது செலுத்துங்கள். காதல் என்று வந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையின் உணர்வுகளைப் பற்றி நீங்கள் அக்கறை எடுத்துக் கொள்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு உணர்த்துங்கள். அவர்கள் வருத்தப்பட்டாலோ அல்லது கோபப்பட்டாலோ அதை பற்றி பேசி தீர்த்து கொள்வதன் மூலம் விஷயங்களை சரி செய்ய முயற்சிக்கவும். வாழ்க்கையில் சிறந்த துணையாக இருக்க விரும்பினால் நீங்கள் ஒருவருக்கொருவர பரஸ்பரம் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு உள்ளீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் விஷயங்களைப் பற்றி மனசு விட்டு பேசுவதன் மூலம் சிக்கல்களை தீர்க்கப் பாருங்கள்.